நீங்க நீங்க எனக்கு ப்ரப்போஸ் பண்ணீங்க, நான் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் நான் ஓகே சொன்ன மாதிரி வா படத்துக்கு போலான்னு கூப்பிடுறீங்க. இல்ல எனக்கு புரியல.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஹாய் ஹலோ அண்ட் welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம திவாகர் அப்படிங்கிற அந்த Watermelon Star என்று தன்னைத்தானே பீத்திக் கொள்ளும் அந்த ஆளை பற்றி பேசக்கூடாதுன்னு தான் நம்மளும் நினைக்கிறோம். ஆனால் அவன் பண்ணுற எச்சத்தனங்களால் பேசாமல் இருக்கவும் முடியல, என்ன பண்ணணும்னு தெரியல. ஸோ இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்து அவனை பற்றி வந்திருக்கு. அதை என்னென்னு நம்ம
இந்த மாதிரி நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க மேடம். நான் யார் ஃபோனும் அட்டன் பண்றது இல்லை மேடம்.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
பார்த்துருவோம். அதாவது என்னன்னா, ரொம்ப நாளாக ஒரு இஷ்யூ வந்து போய்கிட்டு இருந்துச்சு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் கூட சொல்லியிருந்தேன், ஒரு பொம்பளை சோக்குங்க நம்மள அப்படின்னு. ஒரு லேடி ஆங்கர்கிட்ட உங்களை பார்க்கவும் என் மூடு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஒரு இன்டர்வியூவில் டேரெக்டாக
உங்களை பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் மூடு மாறிடுச்சு மேடம்.
சொல்லியிருக்கான். அவங்க அதை கட் பண்ணாமல் போட்டாங்க அந்த சேனல். ம் அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, அப்படி மூடு மாறுற அளவுக்கு உனக்கு என்ன வயசாகுது? இளமை துள்ளுதா?
ஒரு காதல் ரசம் சொட்டி வடிகலையா மேடம் என்ன பார்த்து?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
புரியல எனக்கு. இளமை துள்ளுதா உனக்கு? ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் போக இப்போதான் ஒரு வீடியோ நான் வாட்ச் பண்ணேன். அவன் வீடியோவை, அதாவது
விஜய் டெலிவிஷன்ல பிக் பாஸ் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி வர்சஸ் மக்கள் நாயகன் டாக்டர் டி திவாகர், இந்த காம்பினேஷன் நாங்கள் பார்த்தே
அந்த நடிப்பின் நாயகன் அப்படிங்கிறது யாருன்னு தெரியலையே. ஒருவேளை வேற யாராவது இருக்குமோன்னு அப்படின்னு நினைச்சா கடைசியில் நான் தான் அந்த நடிப்பின் நாயகன் அப்படின்னு சொல்கிறான். டேய், புழுவுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், கொஞ்சமாவது பொருந்த புழுவுடா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு இப்போ. கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் நான் வந்து என்ன நினச்சிட்டு இருந்தேன், சரி ஓகே அவன் சொல்கிற ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு விஷயங்கள் ஏதாவது பொய்யா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு போல இருக்குன்ட்டு. இப்போதாங்க தெரியுது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வீடியோ ஆறு வீடியோ இருக்குமா, ஆறு வீடியோலையும் பார்த்தா ஆளை ஏவி விட்டு கமெண்ட் போட வைக்கிறான். அதாவது எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறது அளவுக்கு யாருமே வந்து ரொம்ப முட்டாள்தனமாக இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் வருது. நீ யாரு? அவரை பற்றி பேச நீ யார்? அவர் யாருன்னு தெரியுமா? அவர் யாருங்க? ஜனாதிபதியா? அப்படி இல்லைன்னா தமிழ்நாட்டு சீஃப் மினிஸ்டரா? இல்லை அட்லீஸ்ட் ஒரு எம்எல்ஏவா எம்பியா? அவரை பற்றி பேசக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு, அவங்கள பற்றி பேசுறதுக்கே இந்தியாவோட ஜனநாயகத்தின்படி கருத்துரிமை சட்டத்தின்படி உரிமை உண்டு. யாரை வேணாலும் நீங்கள் விமர்சிக்கலாம். அவங்கள வந்து ரொம்ப மோசமாக விமர்சிக்கக்கூடாதுன்னு மட்டும்தான் இருக்குது. அவங்க பேசுனதை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் அவங்கள விமர்சிக்கலாம், ஓகேவா? அது வந்து நம்மளோட உரிமை, ஓகேவா? அது வந்து கருத்துரிமை சட்டத்தின் கீழ் கண்டிப்பாக அது வந்து எல்லாரும் பண்ணலாம். நீங்கள் என்னைய பற்றி விமர்சிக்கலாம், நான் உங்களை பற்றி விமர்சிக்கலாம். ஒரு பொதுவான ஒரு ஆளுகளை பற்றி நம்ம யாருனாலும் விமர்சிக்கலாம். இது வந்து இந்தியாவோட ஒரு கருத்துரிமை சட்டத்தின்படி இது வந்து தவறு கிடையாது. ஆனால் இந்த திவாகர் அவர்களை பற்றி விமர்சித்தால் ஒரு சிலர் வந்து உனக்கு அவரை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்டார்கள். இப்போ என்னன்னா, தலைவர் வந்து எனக்கு ஆக்சுவலாக வந்து நான் அந்த அளவுக்கு இங்கிலீஷ்ல நாலேஜ்லாம் கிடையாதுங்க. ஹூ என்னது who are you man? என்னமோன்னு நமக்கு அந்த அளவுக்கு இங்கிலீஷ் வராது. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் பீட்டு விட்டுருந்தாப்புல. நான் அதான் பார்த்தேன், சரி ஓகே நம்ம அந்த இதுலலாம் சொல்கிறாங்கல்ல அதே மாதிரி திவாகரோட செட்டப்பாக தான் இருக்கும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ரெண்டு மூணு கமெண்ட் அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் ஒருத்தர் பேசியிருந்தாப்புல, அவர்கிட்ட பேசினேன், ஏன் நண்பா இந்த வன்மம்னு பேசியிருந்ததுக்கு அவர் சொல்லியிருந்தாரு, நண்பா வன்மம்லாம் இல்லை, எல்லாரும் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. நண்பா ஒரு விஷயம் என்னென்னா, அவனை போட்டு அடித்தா தான் அவன் கீழே இறங்குவான். அவனை போட்டு அடிக்கிறதுனால அவன் மேலே அந்த காலம் கிடையாது. அதாவது ஒருத்தனை அடித்தா மேலே வந்துடுவான் அப்படிங்கிறது அந்த காலம், டிக்டாக் இருந்த காலம். அந்த காலத்தில் அடித்தா மேலே வந்துட்டாங்க. இப்போ அவனை அடித்தா அவன் கீழே தான் இறங்குவான். ம் யூடியூபர்ஸ் வேணால் புது புது யூடியூபர்ஸ் மேலே வரலாம், ஆனால் அவன் மேலே வர முடியாது. இனிமேல் எந்த சேனலும் அவனை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கும்போது ஒரு விஷயம் யோசிப்பாங்க இனிமேல், ஐயோ இவனை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறோமே, நாளைக்கு நமக்கு ஏதாவது பேட் இது இமேஜ் வருமே இதால் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி எதுவும் நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்கள அவனெல்லாம் நாங்கள் வளர்த்துலாம் விட மாட்டோம். இனிமேல் அவனை மாதிரி எவன் வந்தாலும் சரி அவனுக்கும் வண்டி தான். ஓகேவா? ஸோ அந்த ஒரு லேடி விஷயமா. ரெண்டாவது
விஜய் சேதுபதி பற்றி பேசின விஷயம்.
மூணாவது பார்த்தா ஒரு இன்டர்வியூவில் போய் பேசியிருக்கான். ஒரு இது என்னன்னா, கோபி சுதாகர் இருக்காங்கல்ல, கோபி சுதாகர் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல் மெட்டீரியல்ஸ் எல்லாருமே விமர்சிப்பாங்க. ஒருத்தர் இன்ஸ்டாவில் கதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா, சிரிங்க சிரிங்க சிரிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு அவரை கூட கலாய்ச்சிருப்பாங்க. உடனே இவன் என்ன தெரியுமா சொல்கிறான், கோபி சுதாகர் வந்து பெரிய பெரிய ஆக்டர்ஸ் இந்த கமல்ஹாசன் இந்த மாதிரி சாரெல்லாம்
டேய், அவர் பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் ட்ரோல் பண்ணி போடுவாங்க. கமலஹாசன் பெரிய ஆளெல்லாம் கை ஒரு உன்னைய தொட்டு போட்டிருக்கா அப்படின்னா இது உனக்கு ஒரு பெரிய வளர்ச்சி தான்.
கலாய்ப்பாங்க, உன்னை பற்றி போட்டிருக்காங்கன்னா நீ வந்து பெரிய ஆள் ஆயிட்டடா அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு சொன்னான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக கோபி சுதாகர் வந்து எடுக்கிறது இப்போ நாங்கள் எப்படி இருக்கிறோமோ இந்த ஒரு தற்குறியாக பண்ணுறவங்க இவங்களை பற்றி தான் எடுத்து அவங்க வந்து ட்ரோல் பண்ணுவாங்க. இவங்களெல்லாம் ஏன்டா ஃபேமஸ் ஆகுறீங்கிறதா அதுக்கு அர்த்தம். ஓகேவா? நடிகர்களை பற்றி போடுறாங்கன்னா அது வேற. இந்த மாதிரி ஆளுங்களை பற்றி போடும்போது வந்து இவங்களெல்லாம் ஏன் ஃபேமஸ் ஆக்குறீங்க, இதெல்லாம்
ஆனா அவர் வேற திட்டி வேற போட்டிருக்காரு, இவங்களெல்லாம் ஏன் ஏன் இன்டர்வியூ எடுக்கிறீங்கன்னு.
ஓப்பனா சொல்லவா சார், அவங்களுக்கும் பொறாமைகள் இருக்கலாம்ல. அப்ப அவங்க
வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க எடுத்து போடுறாங்க. ஆனால் இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, இவனோட எண்ணம் என்னவா இருக்குன்னா, மெயினாக இவன் தான் அப்படி நினச்சிக்கிறான். இவனோட எண்ணம் என்னவா இருக்குன்னா, அவங்களெல்லாம் ட்ரோல் பண்ண ஒரு பெரிய பெரிய நடிகர்களெல்லாம் அவங்க ட்ரோல் பண்ணியிருக்காங்க, அவங்க என்னையே ட்ரோல் பண்ணுறாங்க, அப்போ நான் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு. நான் சொல்கிறேன், நீ பெரிய ஆள்லாம் கிடையாது, நீ சப்பை. அந்த சப்பையை அடித்து யாருனாலும் பெரிய ஆள் ஆயிக்கலாம். ஓகேவா? அடிச்சு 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 நீ கீழே தான் போய்கிட்டு இருப்ப இனிமே. ஏன்னா நீ பண்ண வேலையெல்லாம் அப்படி அவ்வளோ எச்சத்தனமான வேலையெல்லாம் நீ பண்ணியிருக்க. ஓகேவா? ஆங்கரை பார்த்தா மூடு மாறுதுன்னா உனக்கு
சரி.
உங்களை பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் மூடு மாறிடுச்சு மேடம்.
ஆ லேடி ஆங்கர் தான் வேணும். லேடி ஆங்கர பார்த்தா உனக்கு மூடு மாறுது. நீ நீ மனுஷன் தானா? எனக்கு உண்மையிலேயே புரியல. நீ மனுஷன் தானா? யார் இன்டர்வியூல போயிட்டு இந்த மாரி பேச மாட்டாங்க. ஆனா அந்த இன்டர்வியூல போயிட்டு இவ்வளோ பச்சையா பேசுறன்னா நீ எவ்வளோ இதா இருப்ப?
அழகான பெண்ணு பக்கத்துல உட்காந்து இன்டர்வியூ பண்றப்ப எப்படி இன்டர்வியூ எடுக்கிற மூடு வரும்?
சரி திவாகர், இப்ப என்ன பண்ணுன்றீங்க?
அதே மாதிரி ஃபோன் கான்வர்சே கான்வர்சேஷன் இப்போ ரீ ரீசென்ட்டா போய் இருந்துச்சு. நெறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் போடுங்கங்க, போடுங்கங்கன்ட்டு. அதாவது ஒரு ஃபேக் ஐடியிலிருந்து இவனுக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதாவது லேடீஸ் பேர் போட்ட ஒரு ஃபேக் ஐடியிலிருந்து. அதுக்கு வழிஞ்சு வழிஞ்சு உங்க ரீ ரீல்ஸ் அனுப்புங்க, உங்க ஃபோட்டோ அனுப்புங்க. அ நான் நேர்ல வந்து நம்ம மீட் பண்ணுவோம். நேர்ல மீட் பண்ணி நீ என்னத்த புடுங்க போற? அந்த ப்ரொஃபைலோட ஒரு இத வச்சு பார்த்தா, அ ஒரு பதினெட்டு, பத்தொன்பது வயசு பொண்ணு மாரி தான் பேசியிருக்காங்க. Fake I D. ஆனா இவன் அதுக்கே இப்படி பேசியிருக்கான்னா, இவன்லாம் வந்து ஒரு அலைஞ்சான் உண்மையிலேயே. இவன வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அந்த வார்த்தை யூஸ் பண்ண வேண்டாம்னு நான் பார்க்குறேன். பொண்ண இந்த மாரி நீ வந்து நான் நேரடியா வரேன் மீட் பண்ணுவேன்னா, அப்ப இதுக்கு முன்னாடி இவனால பாதிக்கப்பட்ட பொண்ணு யாராவது இருந்தீங்கன்னா, தயவு செய்து வெளியில வாங்க. வந்து இவனோட உண்மை முகம் என்னங்கிறத சொல்லுங்க. ஏன்னா இவன் இப்படி பண்ணியிருக்கான்னா, கண்டிப்பா இது வந்து அ அவன் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் டைமா இருக்காது. ஏன்னா இவ்வளோ தெளிவா அவன் பேசுறான் அப்படிங்கும்போது. ஓகேவா? அந்த மாரி யாரும் இருந்தீங்கன்னா, அவங்க வந்து உடைச்சு பேசுங்க. அப்பதான் வந்து இவனோட அந்த அட்டகாசம் முடியும். ஓகேவா? நீ இது நான் வந்து இத வந்து பேசுறேன். நெறைய பேர் என்னை வந்து கமெண்ட்ல திட்டுறீங்க, செய்றீங்க. அ நெறைய பேர் உண்மையிலேயே ஆதரவும் குடுக்குறீங்க. ரொம்பவே நன்றி. ஆதரவு குடுக்குறவங்களுக்கு ரொம்பவே நன்றி. திட்டுறவங்களுக்கு நன்றி தான். ஏன் தெரியுமா? நீங்க திட்டுங்க. நான் ஆனா பேசத்தான் செய்வேன். நடக்கிறது என்னவோ அத பத்தி தான் நான் பேசுறேன். நடக்காதத பத்தி பேசல. அவன் பண்ணத பத்தி தான் பேசுறேன். அவன் பண்ணாதத நானா கிரியேட் பண்ணி பேசல. ஓகேவா? உலக நாயகன பத்தி பேசுனதா இருக்கட்டும், நம்ம இவரு சாந்தனுவ பத்தி பேசுனதா இருக்கட்டும், சூர்யாவ பத்தி பேசுனதா இருக்கட்டும். ஏங்க சூர்யாவோட ஒரு கால் தூசுக்கு பெருவானாங்க அவன்? ஆ? நான் கேட்கிறேன், ஒரு சாதாரண ஒரு நடிக்கவே தெரியாத ஒரு இடத்துல இருந்து விஜய் எப்படி வந்தாரோ சேம் கேட்டகரி. என்னதான் ஒரு நடிகரோட மகனா இருந்தாலும் சரி, விஜய் என்னதான் ஒரு டைரக்டரோட மகனா இருந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேரும் சினிமால கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க. ஓகேவா? எ- எ- விஜயை வந்து கலரை வச்சு டிமோட்டிவேட் பண்ணாங்க அப்படின்னா, வி- இவரை சூர்யா வந்து உனக்கு நடிக்கவே தெரியல, ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸே இல்லைன்னு சொல்லி கிண்டல் அடிச்ச ஒ- ஒரு ஆள் தான் வந்து சூர்யா. சூர்யாவை வந்து அப்படி டிமோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அதையும் மீறி இப்ப எந்த அளவுக்கு ஒரு நடிப்பு ஒரு உச்சத்துல இருக்காருன்னு இந்த நீங்க பாத்துக்கோங்க. ஒரு டயத்துலலாம் அந்த சூர்யாவுக்கும் விஜய்க்கும் கிளாஷ் ஆகுங்க படத்துல. அந்த அளவு அந்த அளவுக்கு இருந்தவர் தான் அவரு. அஹ் தொடர்ந்து தோல்வி படங்கள் ரொம்ப பின்னாடி போயிட்டாரு. ஒரு டயத்துல பார்த்தா இவங்க ம- ரெண்டு பேர் படத்துக்கும் ஒரு போட்டி. அஹ் ஏதோ ஒரு படம் அஞ்சானுக்கும் இன்னொரு ஏதோ ஒரு விஜயோட படத்துக்கும் போட்டி. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவல் ஸ்டேஜ் போற மாதிரி ரொம்ப இதா இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து விஜய் அடிச்சு மேல வந்துட்டாப்ல. ஓகேவா? சூர்யா ஃபே- சூர்யாவோட அந்த இதை விட்டு அவர் மேல வந்து அஜித்தோட போட்டிக்கு வந்துட்டாரு. இல்ல அப்படின்னா அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் சூர்யா எந்த அளவுக்கான ஒரு ஆக்டர்னு சொல்லிட்டு. சிங்கம் அப்படி பாத்தீங்கன்னா எ- இந்த இப்போ லேட்டஸ்ட்டாக கூட ஒரு படம் சூரரை போற்றுலாம் பார்த்தீங்கன்னா, ஆக்டிங் எவ்வளோ ஒரு நல்ல ஆக்டிங்கு. அந்த அளவுக்கு ஆக்டிங் உனக்கு முதல்ல தெரியுதா? ஆ அதோட தன் உடலை வருத்தி நடிக்கக்கூடிய நடிகர்கள், உடலை டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிங் அப்படின்னு சொல்லலாம் சூர்யாவை, ஓகேவா? ஒவ்வொரு படத்துக்கும் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணக்கூடிய நடிகர்கள்ல அவர் ஒரு மெயினான ஆள், ஓகேவா? ஒவ்வொரு படத்துக்கும் டிரான்ஸ்ஃபர்மேஷன். சூரரை போற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் தான் வந்து காலேஜ் கெட்டப்பு, காலேஜ் பையன் getup, military man getup, plus வந்து மெச்சூர்டு ரிட்டையர்டான மிலிட்ரி மேன், மெச்சூர்டான மெட்டி மேனோட கெட்டப்பு எல்லாம் வந்து ஒரே ஆள். அதோட டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஒரு சீனில் லீனாக வரணும், ஒரு சீனில் ரொம்ப லீனாக வரணும், ஒரு சீனில் வந்து மீடியம் ஃபிட்டாக வரணும், ஒரு சீனில் வந்து நார்மலாக வரணும். அப்படிங்கும்போது நீங்களே யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு அவரோட ஒரு உழைப்பு இருந்திருக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு உழைக்க அவன்கிட்ட கேட்காங்க, சார் நீங்கள் இப்படி இருந்துட்டு நீங்கள் எப்படி நடிப்பீங்க? ஆ நீங்கள் எப்படி ஏன் பாடியெல்லாம் வந்து பெரிய விஷயம்லாம் இல்லைம்மா. ஆ அப்படி பார்த்தா ஒரு இதில் பேசியிருக்காங்க. நான் இப்போ அந்த வீடியோ கூட அவன் எடுத்துட்டானா என்னன்னு தெரியல. நீங்க விஜய் சேதுபதி சாரை பார்த்துருக்கீங்களா? அவங்கள பார்த்துருக்கீங்களா? இவங்க பார்த்துருக்கீங்களா? நான் சொல்றேன், விஜய் சேதுபதியோட இது தெரியுமா? என்ட்ரன்ஸ் தெரியுமா உனக்கு? சினிமாவில் ஃபர்ஸ்ட் அவர் வரும்போது அவர் வந்து அந்த ஹீரோ மெட்டீரியலுக்காக அவர் எப்படி வந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும், ஓகேவா? இப்போ அவரோட நடிப்புகள், அவரோட ஏஜிங்கால அவர் அப்படி இருக்காரு. நீ உள்ள வரும்போது அப்படி வா. உன்னால அப்படி வர முடியலன்னா எதுக்காண்டி நீ சினிமாக்குள்ள வரணும்னு ஆசைப்படுற? உனக்கு நடிக்கவும் தெரியல, ஆ உள்ள உடம்ப நான் ஃபிட்டா வச்சு அதுக்கு தக்கன உள்ள ஒரு இதுல வந்து நான் அந்த இதை வச்சு நான் என்னோட மேன்லினஸ் வச்சு நான் உள்ள வரேன் அப்படின்னு உன்னால இது பண்ண முடியாது. ஆ பொம்பளை சோ சினிமாக்குள்ள வ வந்து இந்த மாதிரி லேடிஸ் பிரச்சனைகளை மாட்டினா பரவாயில்ல, சினிமாக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே நீ பொம்பளை சோக்கா இருக்க. உன்னையெல்லாம் சினிமாக்குள்ள விட்டா என்ன ஆகும்? இன்னொரு மீ டூ கேஸ் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும் பத்து வருஷத்துக்கு ஒன்னால. எதுக்குடா இந்த வம்பு அப்படிங்கிற அளவுக்கு இவனை வந்து, அதாவது இவனை பேசக்கூடாதுன்னு நினைச்சாலும் இவன் வந்து டெய்லி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்கான். ஆனா உண்மையிலே நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் இப்போ ஒரு விஷயம் நடந்துருக்குங்க. அவனை இன்டர்வியூ எடுக்கிறது குறைச்சிட்டாங்க. நிறைய சேனல் இப்போ இன்டர்வியூ எடுக்கிறது இல்லை. உண்மையிலேயே எல்லா சேனல்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இனிமே அவனை தயவு செய்து இன்டர்வியூ எடுக்காதீங்க. இனி இன்டர்வியூ எடுத்தீங்க அப்படின்னா அவன் வந்து அந்த காசை வச்சு சம்பாதிச்சு நல்லா தான் இருப்பான். மக்கள் தான் வந்து முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. அஞ்சு படம் நடிச்சிருக்கேன்னு இருக்காங்க. இனிமே டேரக்டர்ஸு யாருக்கா இருந்தாலும் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்க கூட இவனை கூப்பிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஷார்ட் ஃபிலிம் எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ஷார்ட் ஃபிலிம் ஓடாது. அதுக்கு நூறு பர்சன்டேஜ் நான் உத்தரவாதம் தரேன். ஏன்னா இவன் மேலே இருக்கிற அவ்வளோ வெறுப்புகள் இருக்கு இவன் மேலே. அதனால தயவு செய்து இவனை யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி லேடிஸ் யாராவது செலிப்ரிட்டி, இவன் வந்து ஒரு செலிப்ரிட்டி, இன்ஸ்டா செலிப்ரிட்டி அப்படி இப்படின்ட்டு இவன் பக்கத்தில் போகாதீங்க. ரொம்பவே மோசமான ஆளாக இருக்கிறான்.
ஒரு இன்டர்வியூல, ஓப்பன் இன்டர்வியூல இப்படி பேசுறான் அப்படின்னா, ரொம்பவே மோ யாரா இருந்தாலும் இப்ப நம்மட்ட இப்ப ஒண்ணும் இல்ல. ஒரு ஆள்ட்ட இன்டர்வியூ எடுக்கிறவங்கட்ட, ஏங்க நீங்க இப்படி பேசணும்னு இன்டர்வியூ எடுக்கிறவங்களே சொன்னாலும், அந்த இன்டர்வியூல உட்கார்ந்து அத பேசுறதுக்கு ஒரு இது வேணுங்க. அ நம்ம எ எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும், எவ்வளோ சின்ன ஆளா இருந்தாலும் சரி யோசிப்பாங்க. என்னடா ஒரு பொண்ண பார்த்து நம்ம இப்படி ஒரு வார்த்தை சொன்னோம்னா, வெளியில போனா நம்மள என்ன நெனைப்பாங்க அப்படின்னு. ஆனா இவனுக்கு அது கூட இல்லாம இவன் பேசுறான்னா, அப்ப இவன் மனசுக்குள்ளேயே அந்த வஞ்சம் இருக்கு. நான் பொம்பள சோக்குன்னு சொன்னதுக்கு என்னைய கமெண்ட்ல வந்து ஒருத்தன் கேட்கறான், நீ யார்றா அத சொல்றதுக்கு அப்படின்னு. ஆனா நான் இப்ப சொல்றேன், உண்மையிலேயே அவன் பொம்பள சோக்கு தான். ஆ அந்த கமெண்ட் போட்டான் பார்த்தீங்களா ஒருத்தன், அந்த நீ யார்றா அத கேட்கறதுக்கு ஆ அப்படின்னு டஸ்ட் புஷ்ன்னு இங்கிலீஷ்ல. அவங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேன். ஆ உங்களுக்கு அவனுக்கு சொம்படிக்கணும் அப்படின்னா, நீங்க போய் சொம்படிங்க. ஆனா ஒண்ணே ஒண்ணு, உங்க வீட்லயே லேடிஸ் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஆள் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளேயோ, இல்ல உங்க வீட்டு பக்கத்துலயோ வந்து செலிபிரிட்டின்னு சொல்லிட்டு, உங்க வீட்டு உ வீட்ல உள்ளவங்க வந்து அவன் பக்கத்துல போய் நின்னு ஃபோட்டோ எடுக்கணும்னா நீங்க விடுவீங்களா? சொல்லுங்க. எத்தனை சின்ன பிள்ளைங்க அவன் சின்ன அந்த சேட்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு பத்தொன்பது வயசு பொண்ணு மாதிரி தான் அவங்க வந்து சித்தரிச்சு போட்டிருக்காங்க. ஆனா அந்த பத்தொன்பது வயசு பொண்ணுன்னு தெரிஞ்சு இவன் இப்படி பேசியிருக்கான்னா, அப்ப இவனெல்லாம் என்னங்க செய்யணும்? இல்ல நாங்க வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும், இவனை பத்தி பேசவே கூடாது, அப்படியே விட்டுறணும்னா, இவன் போய் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பான், நாங்க பார்த்துக்கிட்டுட்டே இருக்கணும், எதுவும் பேசக்கூடாது. பேசுவோம், இனிமேலும் பேசுவோம். அதே மாதிரி நம்ம உண்மையான சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து ஒரு குட் நியூஸ் சொல்லிக்கிறேன். நம்ம சேனல் வந்து கூடிய விரைவில் மானிட்டைஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். மானிட்டைஸ் ஆன உடனே நான் இதுக்கு முன்னாடி ஒரு பண்ண ஒரு விஷயத்த திரும்ப பண்ணலான்னு ஆசைப்பட்றேன். நம்ம சேனலில் வர்ற ரெவன்யூவில் ஒரு நூற்றம்பது குழந்தைகள் இருக்கிற ஒரு சிரமம் இருக்குது. அது வந்து நான் இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என் பையன் பிறந்தப்போ வந்து அவங்களுக்கு வந்து நான் உணவு கொடுத்துருக்குறேன். அதாவது அவங்க வாழ்நாளில் டெய்லி அவங்களுக்கு கிடைக்கிற உணவு இல்லாமல் ரொம்பவே அருமையான ருசியான உணவாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக நான்வெஜ்ஜோ அவங்களுக்கு என்ன உணவு பிடிக்குதோ அந்த நூற்றம்பது குழந்தைகளுக்காக ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். நமக்கு யூடியூப் ரெவன்யூ வந்த வந்து முதல் ரெவன்யூ நம்ம எடுத்த உடனே அதை உங்களுக்காக எடுத்து அவங்க எல்லாருக்கும் வயிறார உணவளித்து அவங்களுக்கு பிடிச்ச உணவு என்னன்னு கேட்டு அந்த உணவை நம்ம ரெடி பண்ணி அவங்களுக்காக சர்வ் பண்ணிவிட்டு அதை உங்களுக்கு நாங்கள் வீடியோவாக ஷேர் பண்ணுறோம். உங்களால் முடிஞ்சால் உங்களுக்கு பிறந்த நாள்களுக்கு நிறையா இதாக செலவழிக்காமல் இந்த மாதிரி உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு நீங்கள் வந்து அந்த ஃபுட்டோ ஏதோ வா அவங்களுக்கு வாங்கி கொடுத்து உங்களால் முடிஞ்சது ஒரு வெஜ் ஃபுட்டாக இருந்தாலும் சரி, ஒரு டிஃபனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு அவங்க முகத்தை பாருங்கள், ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் என் பையன் பிறந்தப்போ தான் நான் வாங்கி கொடுத்தேன். அந்த குழந்தைங்க பேசின கிளிப்பிங்ஸை நான் ஆட் பண்ணுறேன். உண்மையிலேயே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அத்தனை பேர் ஒன்றா உட்காந்து சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது நேரில் பார்க்க முடியலேங்கிற ஆனந்தம் தான். ஏன்னா நான் அமௌண்ட் தான் அனுப்பி கொடுத்தேன், அந்த இதை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி நேரில் பார்க்க முடியலன்னு உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த வாட்டி யூடியூப் ரெவன்யூ வந்தோடனே நேரடியாக போயிட்டு அவங்கள பார்த்து அவங்களுக்கான சாப்பாடுகளை நம்ம கையால் பரிமாற முடியுமா, இல்லை அவங்களுக்கு வேறு ஏதாவது தேவைகள் இருக்கா என்னன்னு கேட்டுட்டு அதான் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன உதவிகள் இருக்கோ எல்லாத்தையும் செய்யலாம்னு ஆசைப்பட்றேன்.
இந்த வீடியோவோட எண்டில் இதை பார்ப்பீங்களான்னு தெரியல. ஸோ நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை வச்சு நான் ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணலான்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஏமாற்றுவேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நான் உங்களுக்கு கிளிப்பிங்ஸே ஆட் பண்ணுறேன். யூடியூப் ரெவன்யூ எவ்வளோ வந்துச்சு, நம்ம எவ்வளோ உங்களுக்கு செலவழிச்சோம் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. இது உண்மை என்ன, உண்மையை உரக்க சொல்வோம்.